சித்தமெல்லாம் நிறைந்த சித்தர்கள் வரிசையில் நாம் இன்று பார்க்க போவது ரோட்டுசாமி சித்தர். ரோட்டுசாமி என்று பக்தர்கள் அனைவராலும் அழைக்கப்படும் மாதிரி மங்கலத்தை சேர்ந்த சித்தர் ஸ்ரீ சிவராம கிருஷ்ணசுவாமி ஒரு பிரம்மநிஷ்டர், ஜீவன் முக்தர். சாலைகளில் அலைந்து திரிந்து இரவு பகல் என்று நேரம் காலம் பார்க்காத நிலையில் வாழ்ந்தவர். மாதிரி மங்கலம் மயிலாடுதுறை கும்பகோணம் சாலையில் மயிலாடுதுறைக்கு மேற்கே 12 கிலோமீட்டர் தொலைவில் உள்ளது. அம்மாதிரி மங்கலம் கிராமத்தில் உள்ள ஒரு அக்ரஹாரத்தில் சுந்தரேச ஐயர் தர்மாம்பாள் தம்பதிகளுக்கு மூன்றாவது மகனாய் இந்த சித்தர் 24/4/1899 அன்று வியாழக்கிழமை அவதரித்திருக்கிறார். குற்றாலம், ஒரத்தநாடு ஆகிய இடங்களில் இளம் பருவ கல்வி, திருச்சியில் 11ஆம் வகுப்பு, சென்னை சைதாப்பேட்டையில் ஆசிரியர் பயிற்சி, பரங்கிப்பேட்டை, திருக்கோவிலூர் இவ் இரண்டு இடங்களிலும் ஆசிரிய பணி, பின்னர் திருவண்ணாமலையில் ஆசிரிய பணி. இங்கு ஆசிரியராக பணியாற்றத் தொடங்கிய 2 ஆண்டுகளுக்குள் 1929 இவர் ஆத்ம அனுபவ நிலையடைந்து துறவியாகி இருக்கிறார். அதன் பிறகு 1930 மயிலாடுதுறைக்கு தெற்கே திருவாரூர் சாலையில் பேரளத்திற்கு வடக்கே அமைந்துள்ள கொல்லுமாங்குடி என்னும் ஊருக்கு வருகை புரிந்திருக்கிறார். காரைக்கால் கும்பகோணம் சாலையில் கொள்ளுமாங்குடியில் இருந்து காலையில் புறப்பட்டு நடந்தே ஏறத்தாழ 90 கிலோமீட்டர் தூரம் கும்பகோணம் ரயில்வே கேட் வரை சென்று திரும்புவதை தினமும் வழக்கமாக கொண்டிருக்கிறார் இச்சித்தர் பெருமான். இப்படி செல்லுகையில் வழியில் காணும் பக்தர்கள் இவருக்கு இரவு பகல் என்று பாராது ஏதாவது உணவு கொடுப்பார். கொல்லுமாங்குடியில் ஆற்றிலும் சுடுகாட்டிலும் சாலையிலும் படுத்திருப்பார் இவர். இரவில் சில தூரம் நடந்து உலாவுவார். சில சமயம் கற்கத்திலும் கற்கத்தி பிடாரி கோயிலிலும் இரவில் இருப்பார். தென்னாட்டிலும் சரி வடநாட்டிலும் சரி யாத்திரைகளை செய்து வந்த போதிலும் பெரும்பாலும் இவர் காரைக்கால் கும்பகோணம் சாலையில்தான் காலார நடந்து கொண்டிருப்பார். தமது இறுதி காலத்தை அறிந்து கொண்ட இவர் மாதிரி மங்கலம் கிராமத்திற்கே செல்ல எண்ணினார்.
பரமாதி வருடம் பங்குனி மாதம் 8/4/1974 திங்கட்கிழமை மாலை 6 மணிக்கு தம்முடன் தம்பதியராக இருந்து பணி செய்த கணபதியா பிள்ளை அவர்களின் மடி மீது தலை வைத்த நிலையில் அந்த ரோட்டுசாமி சித்தர் இறைநிலையை அடைந்திருக்கிறார். மயிலாடுதுறை கும்பகோணம் சாலையில் மயிலாடுதுறையிலிருந்து 12 கிலோமீட்டர் தொலைவிலும் கும்பகோணத்தில் இருந்து 26 கிலோமீட்டர் தொலைவிலும் உள்ள மாதிரிமங்கலத்தின் மேற்கு பகுதி சாலைக்கு தென்புறம் உள்ள ஒரு ரைஸ் மில்லின் தென்பகுதியில் இவரது சமாதி திருக்கோயில் உள்ளது. மீண்டும் நாளை இன்னொரு சித்தரை நாம் தரிசிக்கலாம். நன்றி, வணக்கம்.